வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாமாங்க ஐயா?
மிதுன ராசிக்கு ரெண்டு ஈவனா இருக்கும், வெற்றியும் தாமதமும் சரிக்கு சரியா இருக்கும். அதனால மிதுன ராசிக்கு வேண்டாம், புதன் நீச்சமா இருக்காரு இப்போ. அப்ப அவங்க ஜனன காலத்துல புதன் வலுவா இருக்காரான்னு பார்க்கணும். அப்ப தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா மாஸ்டர் பிரைன் புதன் இன்டெலிஜென்ஸ், அவர் வந்து நல்லா உயர்ந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய, எதையும் கண்டுபிடிக்கக்கூடிய நவீனமான ஆற்றலுடையவர். நவீனமான அந்த நுண்ணிய பொருள்களை ஆய்வு செய்யும் துறையில படித்தா உலக நாட்டில் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, வெளிநாடெல்லாம் போவாங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
நிச்சயமா உண்டு, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா குழந்தையை உற்பத்தி செய்யக்கூடிய அணுவே சுக்கிரன் கிட்ட உருவாகுது. உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக தான் இருக்கணும் அவங்க. சுவாசப்பை, நரம்பு மண்டலம், நுரையீரல், உணவு குழாய், கீழ்ப்பகுதி குழாய். இந்த கடகராசிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கோச்சிக்காம கேட்டால் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் ஆசீர்வதிக்கும். பூச நட்சத்திரம் எதுக்கெடுத்தாலும் சாபம் கொடுக்கும். புத்திர பாக்கியமாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். புத்திரங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அழகாக இருக்குது பார்த்து ஏமாத்தாங்கன்னா பின்னால் ஆபத்து. அதனால நமக்கு அன்பு பாசம் பந்தம் இருக்கிறது என்னன்னா அரேஞ்சு எல்லாம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா பொண்ணுக்கு இருந்து ஆணுக்கு இல்லைன்னா அவங்க கூட கண்டிப்பாக அவன் போராடி ஒளிஞ்சு போயிடுவானே தவிர வாழ்க்கையை நடத்த முடியாது.
கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்கும் ஐயா?
கடகராசிக்கு 10ஆம் அதிபதி மேஷம்.
அவங்களுக்கான அந்த பொருளாதாரம், பணவரவு அதெல்லாம் எப்படி இருக்கும் ஐயா?
கடகராசிக்கா
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
IBC bakthi ஆன்மீக ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் Om Ulaganathan இன் பணிவான வணக்கங்கள்.
ஐயா, சனிப்பெயர்ச்சி பலன்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார காணொலியில மிதுன ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாமாங்க ஐயா?
தாராளமா.
முதலாவதா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும், என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க காத்திருக்கிறதுங்க ஐயா?
இந்த சனிப்பெயர்ச்சி ஆகும்போது மிதுன ராசியில் லாபாதிபதியாகப்பட்ட செவ்வாய் இருக்கிறார். அந்த ராசியினுடைய லாபாதிபதி அங்கே இருக்கார். அந்த ராசியோட 6ஆம் இடத்தோரும் இருக்கார். அதனால் மிதுன ராசிக்கு ரெண்டு ஈவனாக இருக்கும், வெற்றியும் தாமதமும் சரிக்கு சரியாக இருக்கும். அதனால் மிதுன ராசிக்கு வேண்டாம், புதன் நீச்சமாக இருக்கார் இப்போ. அந்த கிரகம் மாறும்போது புதன் நீச்சம். அப்போ அவங்க ஜனன காலத்தில் புதன் வலுவாக இருக்காரான்னு பார்க்கணும். அப்போ தசாபுத்தி நல்லா இருந்துருச்சுன்னா மிதுன ராசிக்கும் அபரிமிதமான பலன்களை கொடுக்கும். அவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவு. என்ன காரணம், லாபாதிபதி வந்து உட்கார்ந்துருக்காரு இல்லையா அங்கே. அப்போ ஒரு லாபாதிபதி அங்கே வந்து உட்காந்துருக்க, நம்ம வீட்டுக்கு எதிரியாக இருந்தால் கூட நம்ம வீட்டுக்கு வந்தவங்களுக்கு நம்ம கெடுதல் பண்ணக்கூடாது.
அப்போ புதன் வீட்டுக்கு தான் செவ்வாய் வந்திருக்காரு. ரெண்டு பேரும் பகை கிரகம் தான். ஆனால் இவர் லாபாதிபதி, அவர் ராசியாதிபதி. அவர் வீட்டுக்கு இவர் வந்திருக்கார். ரெண்டு பேரும் கேந்திரத்தில் இருக்காங்க. 1க்கு 10, 4க்கு செவ்வாய், மிதுனத்துக்கு 10ல் புதன் இருக்கார், அதுக்கு 4ல் செவ்வாய் இருக்கார். இவர் புதனோட நின்ன வீட்டுக்கு தனாதிபதி, புதன் மிதுன ராசிக்கு லாபாதிபதி. அதனால் கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இது லாபகரமாக இருக்கும். எந்த விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிக்கணும். ஒன்று, இந்த மிதுன ராசி உபய ராசி. இந்த உபய ராசிகள் என்ன செய்யணும்னா, நான் முதலே சொல்லியிருக்கேன், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம்னாலும் உபய ராசி. அது சரராசி சரராசிக்கிட்ட போய் மோதக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்னா, சரிசமமாக வீட்டில் இருக்கிற பெரிய கல்யாணம் ஆனவராக இருந்தால் மனைவி கூட உட்காந்து மனைவியும் கணவனும் கலந்து ஆலோசித்து அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோடு எந்த காரியத்தையும் செஞ்சால் தோல்வி வராது.
கண்டிப்பா.
அதுதான் மிதுன ராசி. அந்த மிதுன ராசி படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல வித்யா. அவர் இன்டெலிஜென்ஸ் மாஸ்டர் பிரைன், அவர் ரொம்ப மாஸ்டர், அந்த இன்டெலிஜென்ஸ் பிரைன் உள்ளவர். அவர் மூளைக்கு அதிபதி வேறு, புதன் இன்டெலிஜென்ஸ். அவர் வந்து நல்லா உயர்ந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய, ஆராய்ச்சி பண்ணக்கூடிய, எதையும் கண்டுபிடிக்கக்கூடிய நவீனமான ஆற்றலுடையவர். படிக்கிற குழந்தையாக இருந்தால் அந்த மாதிரி நவீனமான அந்த நுண்ணிய பொருள்களை ஆய்வு செய்யும் துறையில் படித்தா உலக நாட்டில் உயர்ந்த இடத்துக்கு போவாங்க, வெளிநாடெல்லாம் போவாங்க, சிறப்பாக இருப்பாங்க. திருமணமானவர்களாக இருந்தால் மிக கவனமாக இருக்கணும். ஏன்னா உபயராசி 7ஆம் இடம், 7ஆம் இடம் குருவாக ஒரு பகை. அதனால் உங்கள் மிதுனராசிக்காரர் திருமணம் ஆயிருந்தால் கணவனோ மனைவியோ இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை சச்சரவு வராமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து சமாதானம். எது நடந்தாலும் சரி, உலகத்தில் என்ன வேணால் நடக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் அன்பு பாசம் பிரியக்கூடாது. எதுவுமே சண்டை போட்டு பிரிஞ்சாங்கன்னா ரெண்டு பேருக்கும் லாபம்தான். ஆனால் ஒருத்தர் தான் அதில் பயனடைவாங்க. ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சாங்கன்னா யார் லாபம் அடைவா சொல்லுங்க? கண்டிப்பாக ஆண் லாபம் அடைஞ்சிருவாங்க, பெண்ணு பாதிக்கப்பட்டுருவாங்க. ஏன்னா காரணம், அதனால் இப்போ கணவன் மனைவிங்கிறவங்க இந்த மிதுன ராசி இரட்டை ராசி, அது ஜெமினின்னு சொல்கிறது. அதனால் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு சண்டை சச்சரவு வரா அமைதியாக சுமூகமாக இருந்தால் அவங்களுக்கு நல்லது. தாய் தகப்பன் சொல்கிறபடி திருமணம் பார்த்து செய்யணும். 1க்கு 2. நீங்கள் ராசியே பார்த்து மட்டும் கல்யாணம் பண்ண முடியாது. 10 பொருத்தம் ஒரு திருமணத்துக்கு கட்டாயமாக அவசியம். இது நானும் நீங்களே சொல்ல, பிருகு மகரிஷி சொல்லியிருக்கார். பிருகு சம்ஹிதையில் சில முதல் 10 பொருத்தம் கல்யாணத்துக்காக. அந்த 10 பொருத்தம் பார்த்த பிறகுதான் மற்ற ஜாதக பொருத்தத்துக்குள்ளே வரணும். 10 பொருத்தம் பார்க்காம நீங்கள் நேராக ஜாதக பொருத்தத்துக்குள்ளே போய் யாராவது ஒருத்தருக்கு நான் சொல்லி அவங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ண சொல்லுங்கள். சும்மா கதையாட்டெல்லாம் சொல்லிட்டு போகக்கூடாது. 10 பொருத்தத்தில் வந்தால் தான் அதுக்கு பிறகு ஜாதக பொருத்தத்துக்குள்ளே போகலாம்.
அதை விட்டுட்டு 10 பொருத்தம் 10 பொருத்தத்தை பார்த்தா அதில் எங்கேயுமே ஜாதகத்துக்கும் 10 பொருத்தத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. பிருகு மகரிஷி அதை தெளிவாக சொல்லியிருக்கா, 10 பொருத்தம் கட்டாயம். அதுக்கப்புறம் இந்த 10 பொருத்தத்தின் மூலம் செய்துகிட்ட கல்யாணம் இருக்கு இல்லைங்களா, அதோட வளர்ச்சி, எதிர்காலம், பிரகாசமெல்லாம் எப்படி இருக்கும், குழந்தைங்க செல்வாக்கு செழிப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் ஜாதகத்துக்கு போகணும். திருமணம் நடக்கிறதுக்கு 10 பொருத்தம். அந்த திருமணத்தின் மூலம் பயனடை என்ன அடைவோம், எவ்வளவு முன்னேற்றம் வரும், எவ்வளவு சிறப்பு வரும் அப்படின்னு பார்க்கறதுக்கு ஜாதக பொருத்தம். அவங்க பிறந்த ஜாதகத்தை மாற்றவே முடியாது. அப்போ என்ன செய்யணும் சொல்லுங்கள்? பிறந்த ஜாதகத்தை மாற்ற முடியாது. ஜாதக பிறப்பாலேயே நல்லா இல்லை, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்?
ஐயா, நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கீங்க திருமண.
அது வந்து அந்த திருமண நாளை சரியாக குறிச்சிடணும். திருமண நாளை சரியாக குறிச்சிட்டோம்னா அந்த ஜாதகம் கட்டாயமாக வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க. ஏன்னா அது கணவன் மனைவின்னு 2 பேர் சந்திக்கிறாங்க பாருங்க. இது தாயும் மகளும் சந்திக்கிறது, தாயும் குழந்தையும். அது வாழ்க்கையில் உள்ள இன்னொரு தாய் மனைவி, மனைவியும் கணவனும் சந்திக்கிறது. அதை நம்ம பெத்த தாய் ஒன்று, நம்மளுக்கு பெற்று கொடுக்குற தாய் ஒன்று. அந்த ரெண்டும் சரியான நேரத்தில் சேரணும். இது நம்ம குறிக்க முடியாது. அம்மா வயிற்றிருந்து பிறக்கிற நேரத்தை குறிக்க முடியாது. ஆனால் திருமணத்தை குறிக்கலாம் இல்லைங்களா? அதை சரியாக குறிச்சிட்டோம்னா தோல்வியே வராது. அதில் இப்போ பார்க்குறதில்ல எல்லாமே திருமண பொருத்தத்தை குறிக்கிறது தான் ரொம்ப கெட்டிக்காரத்தனம் வேணும். ஏன்னா கொஞ்சம் ஏமாந்தாலும் 2 பேரோட வாழ்க்கை பாதிச்சிடும். அதனால் அது மிக முக்கியம். அதனால் அவங்க திருமண விஷயத்தில் மட்டும் மிக கவனமாக பார்த்து செய்யணும். அப்போ 10 பொருத்தம் இருக்குதுன்ன பிறகு தான் ஜாதகத்துக்குள்ளே போகணும். ஒன்று
ஐயா, இப்ப இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கறது எப்படி இருக்கும் ஐயா?
நிச்சயமாக உண்டு, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா குழந்தையை உற்பத்தி செய்யக்கூடிய அணுவே சுக்கிரன் கிட்ட தான் உருவாகுது. அதனால மிதுனராசியுடைய புத்திரஸ்தானாவே சுக்கிரன். அவர் தான் இந்த விதை, அந்த குழந்தையை உருவாக்குற விதை சுக்கிரன் தான். அதனால் கண்டிப்பாக புத்திரபாக்கியம் உண்டு. சுக்கிரன் பலமிழந்திருந்தால் தாமதமாக கிடைக்கும். சுக்கிரன் பலமாக இருந்தால் சீக்கிரம் கிடைக்கும். குரு பார்த்துருந்தா அதிகமாக கிடைக்கும்.
ஐயா, இப்ப இவங்களுடைய வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்குங்க ஐயா?
அதெல்லாம் ஒன்றும் பயமே இல்லை உங்களுக்கு. ஏன்னா யோகாதிபதி வந்து சுக்கிரனாக வர்றதுனால கண்டிப்பாக வேலை பாக்கியமெல்லாம் அமையும் ஒன்று. ரெண்டாவது 10ஆம் இடத்தோன் குரு, 10ஆம் இடத்தோன் மிதுனராசி குருவாக இருக்கிறதுனால அவருடைய பூரண ஆசீர்வாதத்தில் கொஞ்சம் உபயராசியாக இருக்கணும், கொஞ்சம் முயற்சி கடுமையாக இருக்கணும். அதுதான் இதை சொல்லுவாங்க, முயற்சி திருவிடையாக்கும் முயன்றன் மென் வகுத்து விடும்னு. அதே நேரத்தில் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். அதை இன்னொன்றும் சொல்லியிருக்கிறார், அடுத்தடுத்து முயன்றாலும் ஆகும் நாளன்றி அடுத்த கர்மங்கள் ஆகாது. அப்ப என்ன, நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த ஆகிற நாள் வந்தாலும் ஆயிரும். அதனால ஆகிறதுக்குள்ளே உடனே இன்னைக்கே முயற்சி பண்ணணும்னு நடக்கணும்னா நடக்காது. தொடர்ந்து மிதுன முயற்சி பண்ணால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். கஜினி முகமது எத்தனை தடவை படை எடுத்தார், ஜெயிச்சு காட்டாரா இல்லைங்களா? அந்த மாதிரி தோல்வியை கண்டு பயப்படாமல் தொடர்ந்து முயற்சி பண்ணால் அவங்க எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறுவாங்க.
ஐயா, இப்ப மிதுன ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குங்க ஐயா?
நல்லாவே இருக்கும். மிதுனராசி பெண்களுக்கும் ஒன்றும் பாதிப்பு பெருசாக வராது உங்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் நீச்சமானாலும் கூட அங்கே இருக்கிற கிரகங்கள் பலமாக இருக்கு.
ஆனால் அவர் புதனுடைய நட்சத்திரத்திலேயே வர்றாரு மீனத்தில் ராசிநாதன். அவர் நீச்சமாக இருக்கார். இருந்தாலும் அங்கே சுக்கிரன் இருக்கார்ல, அவரும் காப்பாற்றிடுவார். சுக்கிரன் புதன் நட்பு கிரகம் தான். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். நட்பு கிரகம் சனி பகவானும் அங்கே மிதுனத்துக்கு மீனத்துக்கு வந்துட்டார். சனி பகவான் நட்பு கிரகம் புதனுக்கு 2 நட்பு கிரகமும் அங்கே தான் இருக்குது உங்களுக்கு, சுக்கிரன் சனி. அதனால மிதுன ராசிக்கு எந்த குறையும் வராது.
ஐயா, இப்ப மிதுன ராசிக்காரங்க இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல உடல் நலத்துல எந்தெந்த அளவுல கவனமா இருக்கணுங்க ஐயா?
உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக தான் இருக்கணும் அவங்க. சுவாசப்பை, நரம்பு மண்டலம், நுரையீரல், உணவு குழாய், கீழ்ப்பகுதி குழாய், அந்த மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மூளையில் அதிக சிந்தனை கொடுக்கக்கூடாது. ரொம்ப சிந்திச்சாங்கன்னா பெயின் வரும், அந்த மாதிரி நோய்கள் வரும். அதனால் ஆகாரங்கள் வந்து அவங்களுக்கு ஹெல்த்தி ஃபுட்டாக இருக்கணும். அது மாதிரி எடுத்துக்கிட்டாங்கன்னா நோயினால் பெரிய பாதிப்பு வரும். சின்ன சின்னதாக அதெல்லாம், இதெல்லாம் குணமாக்கக்கூடிய நோய் தான். பெரிய ஹார்ட்டோ கிட்னியோ அதையே மாற்றுறாங்க. ஒருத்தர் கேட்டார், என்ன சார் எல்லாம் ஹார்ட்டையே எடுத்து வேறு ஹார்ட் வைக்கிறாங்க, கிட்னி எடுத்து வேறு கிட்னி வைக்கிறாங்க, இந்த காலத்தில் போய் ஜோசியமெல்லாம் சொல்கிறீங்களேன்றாரு. ஜோசியமெல்லாம் படிக்க வேணாம், இன்னும் தலையை எடுத்து வைக்கிற வரைக்கும் ஜோசியம் சொல்லுவாங்க. என்ன அதை ஒருத்தர் பரமசிவன் தான் செஞ்சார் விநாயகருக்கு. தலையை மாற்றி வைக்கிற வரைக்கும் ஜோசியம் படிக்கும். தலையை மாத்திரா வேண்டாம், அப்புறம் ஆளே மாறிடுறதில்ல, முகமே மாறிடுறதில்ல, அப்போ வேண்டாம் ஜோசியம் வேண்டியதில்லை. வைத்தியமும் ஜோதிடமும் ஒன்றும் வேறு வேறு இல்லை. ஆன்மீகம், ஜோதிடம், வைத்தியம் இதெல்லாம் ஒரு எல்லாத்தோடு இணைஞ்ச ஒரு கூட்டு குடும்பம். அதில் ஒன்றை பிரித்து ஒன்றை பார்க்க முடியாது.
நிச்சயமாங்க ஐயா. இப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கான பலன்கள் சொன்னீங்க. இப்ப மிதுன ராசிக்காரங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியை தனக்கு சாதகமானதாக மாத்தி கொள்ளணும்னா அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும், எந்த கோவிலுக்கு போகணும், எந்த தெய்வத்தை வணங்கணுங்க ஐயா?
மகாவிஷ்ணு தான் மிதுன ராசிக்கு புதன் அதிபதி. புதனுக்கு மகாவிஷ்ணு தான் நல்லது. மகாவிஷ்ணு கிரகங்களை கும்பிட்றது வேற. கிரகங்களை எப்போ கும்பிடனா அந்த தசாபுத்தி காலங்கள் கட்டால் கிரகங்களை கும்பிடணும். ராசிநாதன் ரெகுலராக கும்பிடக்கூடியவங்க. அதனால அவங்களுக்கு பெருமாள் வெங்கடாஜலபதி தான் புதனுக்கு அதிபதி, நின்ற பெருமாள் தான்.
ஐயா, மிதுன ராசிக்கான பலன்கள் பார்த்தோம். அடுத்ததா கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை செய்ய காத்திருக்கிறதுங்க ஐயா?
கடகராசிக்கு அதிபதி சந்திரன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரனை பார்க்கும்போது அந்த வீட்டில் இருக்கிற 3 நட்சத்திர அதிபதிகளையும் பார்க்கணும். அப்போ கடகத்தில் உங்களுக்கு வந்து புனர்பூசம் இருக்குது குருவோட நட்சத்திரம், பூசம் இருக்குது சனியோட நட்சத்திரம், ஆயில்யம் இருக்குது புதனோட நட்சத்திரம். ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது கடகராசினே சொல்லக்கூடாது. அந்த 3 நட்சத்திரத்தின் அதிபதிகள் எப்படி இருக்காங்க, அந்த அதிபதிகள் எவரோ நல்லா இருக்காங்களோ அதுக்கேற்ற பலன் இருக்கும். இப்போ புனர்பூசம் நல்லா இருந்தால் தனம் குளிக்கும், தனம் வந்து அவங்களுக்கு குளிக்கும் புனர்பூசத்தில். அதே பூசமாக இருந்தால் ஃபேக்ட்ரிஸு, இரும்பு சம்மந்தப்பட்ட ஸ்தாபனங்கள் வளர்ச்சி அடையும். ஆயில்யமாக இருந்தால் வித்யா கூடங்கள், கல்வி சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் விருத்தியாகும். அப்போ அந்த 3 நட்சத்திரத்துக்கு பார்க்கும்போது இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் அதே ராசியில் பண்ணால் இந்தந்த மாதிரி பலன்கள் வரும். அப்போ உங்களுக்கு வந்து அவங்க எஜுகேஷனில் கொஞ்சம் அக்கறை அதிகமாக எடுக்கணும் படிக்கிறவங்களாக இருந்தால்.
சனி பகவான் இருக்கிறனால ஆயுள் பலம் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கான தொழிலும் அந்த மாதிரி துறையில் இருந்தால் நல்லது. குருவினுடைய அருளும் அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா குரு கடகத்துக்கு லாபத்தில் இருக்கார். இந்த கடகராசிக்கு இப்போ குரு லாபத்தில் தான் இருக்கார். குரு நின்ற வீட்டோடும் பாக்கியத்தில் இருக்கார். ராசிநாதன் நல்லாவே இருக்கார். அதனால நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. கடகராசிக்கு வந்து யோகங்கள், தொழில், குடும்பம், படிப்பு, வேலை, மன வாழ்க்கை இது எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். அவங்க எப்போவுமே பெரியவங்களுக்கு கட்டுப்படணும். இந்த கடகராசிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் கோச்சுக்காம கேட்டால் கடகராசியில் புனர்பூச நட்சத்திரம் ஆசீர்வதிக்கும். பூச நட்சத்திரம் எதுக்கெடுத்தாலும் சாபம் கொடுக்கும். அவங்களுக்கு காரியம் ஆகலை ஆனால் நல்லது, ஆகாட்டி சாபம் கொடுத்துருவாங்க. அவங்க துர்வாசன்னு நினச்சிக்கிறாங்க. அவங்கள துர்வாசன்னு நினச்சிக்கிறாங்க. சாபம் கொடுக்கறது தப்பு. அதனால சனி நட்சத்திரம் பூசம் இருக்கிறதுனால அவங்க சாபங்கள் யாருக்கும் கொடுத்தாங்கன்னா அது மட்டும்தான் அவங்கள பாதிக்கும். அது இல்லைன்னா அவங்கள அந்த சாபம் கொடுத்தா யார் கொடுத்தாலும் யாரை பாதிக்கும்?
கொடுக்குறவங்களதான்.
அது மகனுக்கு கொடுத்தா மகளை பாதிக்கும், மகளுக்கு கொடுத்தா மகனை பாதிக்கும், ஆப்போசிட்டாக பாதிக்கும். ஏன்னா அது வந்து ரொம்ப தப்பு. அந்த மாதிரி இருந்தாங்கன்னா சிறப்பு செய்யும். சனி பகவான் வந்து அங்கே அவருடைய நட்சத்திரம் இருக்குது. அதனால் சனி பயிற்சி கடகராசிக்கு சிறப்பான பலன் கொடுக்கக்கூடியவர். லாபாதிபதியில் சுக்கிரன் வீட்டில் குரு இருந்து பரிவர்த்தனை ஆகியிருக்காங்க. தனம், யோகம், வீடு, குடும்பம், கல்வி இதெல்லாம் நல்லா இருக்கும். புத்திர பாக்கியம் கொஞ்சம் முன்ன பின்ன தாமதமாக இருக்கலாம். ஏன்னா செவ்வாய் வீடு வருது, அந்த செவ்வாய் ஜென்மத்தில் இருக்காரு. ஆனால் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். புத்திர பாக்கியமாக இருந்தால் கொஞ்சம் தாமதமாக இருக்கும். புத்திரங்களை ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். எக்காரணம் கொண்டு கருக்கலைத்தல் கூடாது, அது அவங்களை பாதிக்கும்.
இப்ப இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது அது எப்படி இருக்குங்க ஐயா?
கடகராசிக்கு அபரிமிதமான மன வாழ்க்கை அமையும். லவ் மேரேஜ் தான் நான் சொல்ல மாட்டேன், அது அவங்க சௌகரியம், அதுக்கு ஜோசியமே கிடையாது. ஏன்னா அது அவங்க மனம் ஒத்து போகிறது. நீங்கள் மனம் ஒத்து போனாலும் எது ஒத்து போனாலும் ஜாதக பொருத்தம் இல்லைன்னா இந்த தோற்றங்கள் நிலையானதல்ல. நல்லா தெரிஞ்சுக்க, தோற்றம் நிலையானதல்ல. இன்றைய அழகு நாளைய வீழ்ச்சி. தோற்றத்தை பார்த்து ஏமாந்தாங்கன்னா, அழகா இருக்குது பார்த்து ஏமாந்தாங்கன்னா பின்னால் ஆபத்து. அதனால நமக்கு அன்பு, பாசம், பந்தம் இருக்கிறது என்னன்னா அரேஞ்சுடெல்லாம் கவனமாக இருக்கணும். நீங்கள் காதல் பண்ணலாம், தப்பு கிடையாது. உங்கள் சௌகரியம் இந்த காலத்தில் இப்போ போய் காதலெல்லாம் பண்ணாதேன்னா பண்ணாமல் இருக்க முடியாது. அரேஞ்சு மேரேஜே பண்ண முடியல. அதனால காதல் மேரேஜ் நிறைய வந்துடுது. அப்போ எதை வேணா செய்யல, நல்லா பார்த்துட்டு செய்யல. ஒரு பெண்ணை காதலிக்கிறீங்க, அந்த பொண்ணு நல்லா இருக்கணும்னா அந்த ஜாதகம் நமக்கு மேட்ச் ஆகுதான்னு பார்க்கணும். மேட்ச் ஆகலைன்னா காதலிக்கக்கூடாது. ஏன்னா அதோட வாழ்க்கையை நம்ம கெடுத்த மாதிரி ஆயிரும். பையன் அதே மாதிரி தான் பொண்ணு. அந்த பையன் நமக்கு காலம் பூரா வருவாரோ அவங்க ஜாதகத்தை பார்க்கணும். நீங்கள் நல்ல ஒரு விஷயத்தில் என்ன ஏமாறுறாங்கன்னா, ஆண் ஜாதகம் ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எத்தனை பொண்டாட்டி கேட்டாலும் அவர் குற்றவாளின்னு சொல்ல போகிறதில்ல, யாரும் உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய கவிஞர் கண்ணதாசன் கல்யாணம் பண்ணலையா? ராஜாக்கள் எல்லாம் பண்ணலையா? பெண்ணைத்தான் தப்புன்னா தப்புன்றுவாங்க.
அப்போ பெண் வந்து மிக பாதிக்கப்படுறது பெண்ணு தான். அதனால் பெண் ஜாதகத்துக்கு பொருத்தம் சரியாக பார்த்து தான் கட்டணும். செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா பொண்ணுக்கு இருந்து ஆணுக்கு இல்லைன்னா அவங்க கூட கண்டிப்பாக அவன் போராடி ஒளிஞ்சு போயிடுவானே தவிர வாழ்க்கையை நடத்த முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா அது போராட்ட கிரகம். பொண்ணுக்கு இருந்தால் ஆணை பாதிக்கும், ஆணுக்கு இருந்தால் பொண்ணை பாதிக்கும். அப்போ ரெண்டு பேருக்கு இருந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஒட்டுக்கா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு பயில்வான் ஒன்றா ஒரே சமாந்தரத்தில் இருந்தால் அடிச்சுக்குவாங்க, விழுந்துருவாங்க, மறுபடியும் எதுவும் அடிச்சுக்குவாங்க, அவ்வளோதான், யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. ஆனால் ஒருத்தருக்கு இருந்து ஒருத்தருக்கு இல்லாட்டி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிடும். நீங்கள் நாட்டோட மிகப்பெரிய உயர்ந்தவங்களை பாருங்க, தன்னோட மன வாழ்க்கை பாதிச்சிருக்குது, மகனுகள்லாம் பாதிச்சிருக்காங்க, மருமகள்லாம் பாதிச்சிருக்காங்க, தெரியாதா உங்களுக்கு?
நிச்சயமா.
அப்போ என்ன காரணம்? அந்த கிரகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு வந்த அந்த 9 கிரகத்தை இறைவன் எதுக்கு படைச்சாருன்னா, மனிதனை வந்து மிக கவனமாக நான் படைச்சவர்களை எந்த தப்பும் தவறும் இல்லாமல் நல்லா பாதுகாத்துக்கிறது தான் படைச்சாங்க. பாரு, ஒரு வீட்டில் ஒரே குழந்தையோட விட்டா இன்னொரு குழந்தை ஏமாத்தாங்க, ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருக்கணும்னு. அது மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஆதரவாக இருக்கணுங்கிறத பார்த்துக்கத்தான் கிரகங்களை படைச்சாங்க. அந்த 9 கிரகத்துடைய பார்வையில் தப்புன்னா தண்டிக்கிறதுக்கு சனி பகவான், கண்டிக்கிறதுக்கு செவ்வாய். ஆனால் அவங்க யாரையும் துண்டிக்கலையே, பின்னால் வாழ்வு கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனால் ஒரு பெண் வந்து ஒரு மனிதன், இப்போ எல்லாம் சொல்லுவாங்க ஒரு ஆணோட வளர்ச்சிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாங்க. அது எந்த பெண்ணுங்க?
அம்மா, மனைவி, மகள்.
அம்மா 2 பேர் தான். அம்மா, அம்மாவுக்கு அப்புறம் மனைவி, அவ்வளோதான். வேற யாரும் எல்லாம் பண்ண முடியாது அதை. ஏன்னா அவங்க 2 பேருடைய சிந்தனையும் அம்மாவுக்கு கூட இன்னொரு பையன் மேலே பாசம் வரும், இன்னொரு பிள்ளை மேலே பாசம் வரும்.
நிச்சயமா.
மனைவி மட்டும் சிங்கிள், கணவன் மேலே மட்டும்தான் 24 மணி நேரம் அவளுடைய நினைவு கணவன் மேலே தான் இருக்கணும்.
கண்டிப்பா.
அப்போ அவன் தானாக சைன் பண்ணுவான். அது பிறந்த வீட்டு மேலே இருந்ததுன்னு வச்சுக்க அந்த வீடு சைனாக இவன் காலியாயிருவான். அதனால் திருமணம் ஆயிட்டால் முழுக்க முழுக்க அந்த மனைவி கணவனுக்கு கட்டுப்பட்டவன்று. திருவிளையாடல் புராணம் படிச்சுக்கிட்டா தெரியுமே, சிவபெருமானே சொல்கிறாருல்ல, மீறியும் அந்த அம்மா போனாங்க அப்பா கிட்ட போய் சமாதானப்படுத்த, என்னாச்சு கடைசியில்? அதனால் தன் கணவனை அவமரியாதை பண்ணுறதுக்காக பெற்றவனை விட்டு அந்த அம்மா தீ குளிச்சாங்க. பெற்றவனுக்கு சாபம் கொடுத்து தீ குளிச்சாங்களா இல்லையா? அந்த மாதிரி கணவன் மனைவிங்கிற உறவு நீடிச்சது. அது கடகராசி 7, 8 சனி வீடு, 7ஆம் இடமும் சனி வீடு, 8ஆம் இடமும் சனி வீடு. அதனால் மாங்கல்ய படத்தை கொடுக்கறது சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா.
வாழ்க்கையில் வீடு, வாசல், பூமி, நிலம்பலம் எல்லாமே கடகராசிக்கு குறைன்னு ஒன்று சொல்லவே முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா ராமன் சக்கரவர்த்தி திருமகன் இல்லையா, அந்த ராசியில் பிறந்திருக்காங்க. சும்மா ராமன் பேர் வச்சாலே சக்கரவர்த்தி ஆகலையா? இன்னைக்கு நாட்டோட இன்னைக்கு நினச்சி பார்க்குற இடத்துல புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மக்கள் திலகமாக விளங்கி இருக்காருன்னா ரேவதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்தார். மீனராசி வந்து மீனாட்சி ஆட்சி செஞ்சாங்க மதுரையை.
அந்த மீனராசியில் எம்ஜிஆர் தமிழகத்தை ஆட்சி செஞ்சார் இல்லைங்களா? அது மாதிரி தான்.
ஐயா, இப்ப கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல வேலை, தொழில், உத்தியோகம் இதெல்லாம் எப்படி இருக்கும் ஐயா?
கடகராசிக்கு 10ஆம் அதிபதி மேஷம். அதனால் காவல்துறை, IPS இந்த மாதிரி துறைகளில் முயற்சி பண்ணுறாங்கன்னா நல்லா இருக்கும். அவங்க நாட்டை பாதுகாக்கக்கூடிய ராசி 10. அதனால் அந்த மாதிரி வழியில் ஈடுபடணும். அப்போ அந்த படிப்பு வந்து ஒரு பாதுகாக்கக்கூடிய துறையாக இருக்கணும், செவ்வாய்க்கு சம்மந்தப்பட்டதாக இருக்கணும். அப்படி எடுத்தாங்கன்னா முயற்சி எடுத்து அது வேறு என்ன படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அது சம்மந்தமான எக்ஸாமெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா வெற்றி பெறுவாங்க.
அவங்களுக்கான அந்த பொருளாதாரம், பணவரவு அதெல்லாம் எப்படி இருக்கும் ஐயா?
கடகராசிக்கு பொருளாதாரத்துக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தேவைக்கு ஒரு நாளும் குறையாது. ஆனால் விரிவாகிறது அந்த வயசு வரணும். ராமனே வனவாசம் போயிட்டு வந்தாலும் பட்டாபிஷேகம் எடுத்துக்கிட்டார். அது மாதிரி சோதனைகள் வரும், தாமதமாகும். ஆனால் கடைசியில் அவங்க பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ பெரிய யோகம் வந்ததுன்னு நினைக்கிற அளவு அவங்க மன வாழ்க்கைக்கு பின்னால் தான் பிரகாசிப்பாங்க. கடகராசி பிஃபோர் மன வாழ்க்கைக்கு பின்னால் பிரகாசிக்கும். அதுக்கு முன்னால் கொஞ்சம் ஸ்லோவாக போய்கிட்டோம். ஏன்னா அது வந்து ரொட்டீன் 2.25 நாளைக்கு ஒருக்கா மாறுற கிரகம் இல்லையா? அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் நடக்கும் உங்களுக்கு. ஒரே வீட்டில் இருக்கிற 5 வருஷம் சனி இருக்கிற மாதிரியோ ஒரு வருஷம் குரு இருக்கிற மாதிரியோ அல்ல, 2.25 நாள் தான் இருப்பார். அதனால் கடகராசியில் பிறக்கிறவங்கள முதல் பலம் வந்து புனர்பூசத்துக்கும் இருக்குது. பூசந்தான் கொஞ்சம் தகராறு பண்ணும், அது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். அதை விட்டு ஆயில்யம் வந்து நல்ல புதனுடைய நட்சத்திரம், ஆயில்யம் மகத்தான ஒரு வெற்றி பெறும். இப்போ எம்ஜிஆர் தெரியும் உங்களுக்கு, ஆயில்யம் மீனராசி படாத கஷ்டப்பட்டார், ஆனால் உழைச்சி முன்னேறி காட்டினார். அந்த மாதிரி கடகராசி உழைப்பால் முன்னேறும்,
ஐயா, இப்ப கடக ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் ஐயா?
நல்லாவே இருக்கும். கடகராசி இருக்கிற பெண்களுக்கு ஒன்றும் பாதிக்கிறதுக்கு இதே கிடையாது. பெண்களுக்கு கடகராசியே உங்களுக்கு எந்த பாதிப்பையும் கொடுக்காது பெண்ணுக்கு. அதனால் நீ கவலைப்பட வேண்டியதில்லை. கடகத்தில் ரிஷபத்திலெல்லாம் பிறக்கிறது வந்து பூர்வ ஜென்ம பூஜா பலம் பண்ணியிருந்தால் தான் கடக ரிஷபத்தில் பிறக்க முடியும். அது மாதிரி புதன் ஆட்சி உச்சத்தில் இருக்கிறதுனால கன்னியில் பிறக்கிறது. சந்திரன் ஆட்சியில் இருக்கிறதோ உச்சத்தில் இருக்கிற ராசியோ 2, ரிஷப உச்சம் கடக ஆட்சி, கன்னி புதன் ஆட்சி உச்சம் 2 இருக்குது. அதனால் அந்த கிரகங்கள் பலம் பெறக்கூடிய ஒரு ராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த கிரகம் அதோட தசாபுத்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக நல்ல வாழ்க்கையை கொடுத்துரும்.
ஐயா, இப்ப இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல இவங்க உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல எப்படி கவனமா இருக்கணும்?
கொஞ்சம் உடல்நலம் பலகீனப்படும். ஜலராசி தானே அது, ஜல சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய பாதிப்பு வரும். அது சாதாரண, அதெல்லாம் ரொட்டீனாக வர்றது, அதோட பெரிய சீரியஸாக வராது. ஜலராசி அது. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் ஹாட் வாட்டரில் சாப்பிடணும், ஹாட் வாட்டரில் குளிக்கணும். கொஞ்சம் ரொம்ப இந்த ஈரப்பதத்தில் போய் சிக்கிக்கக்கூடாது.
மழை கிழ பெஞ்சதுன்னா நனையாமல் அதில் நடக்கக்கூடாது, சகதியில் நடக்கக்கூடாது, வெறுங்காலில் நடக்கக்கூடாது. அதெல்லாம் செஞ்சாங்கன்னா கடகராசிக்கு ஜலம் சம்பந்தப்பட்ட நோய் பாதிக்கும்.
கடக ராசிக்காரங்க இந்த சனிப்பெயர்ச்சியை அவங்களுக்கு சாதகமானதா மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா செய்ய வேண்டிய பரிகாரம், வணங்க வேண்டிய தெய்வம், போக வேண்டிய கோவில்.
கடகராசிக்கு சனி சாதகமானவர் தான். 7, 8க்கு அதிபதி அவர் ஒன்றும் பாதகமே செய்ய போகிறதில்லை. ஆனாலும் அவங்க வழங்குனா கடகராசிக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதி தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 7, 8க்கு அதிபதி சனி, சந்திரனுக்குடைய ஸ்தலம் திருப்பதி இல்லைங்களா, திருப்பதிக்கு போகணும். குருவுக்குடைய புனர்பூசம் அங்கே இருக்கிறதுனால திருச்செந்தூர், திருச்செந்தூரும் திருப்பதியும் தான் அவங்களுக்கு.
சனிப்பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கும் கடக ராசிக்காரங்களுக்கும் ரொம்ப எளிமையாகவும் மக்களுக்கு புரிகிற மாதிரியும் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இதை பார்க்கிற மக்கள் அவங்களுடைய இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், என்னென்ன முடிவுகள் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பல புரிதல்களை அவங்களுக்கு இந்த காணொளி கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.